நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் ஏராளமான மக்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. மாமாயம், புளியாங்குளம், பிங்கட்டிய, மதுரன்சோல ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் சுமார் 1000 ஏக்கருக்கு அதிகமான அளவில் நெற்பயிர் செய்கையை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பிரதேச மக்கள் தங்களது விவசாயத்துக்காக தேவையான நீரை ரத்தப்பல நீர்த்தேக்கத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றனர். தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலையால் குறித்த நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்ததை அடுத்து நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு நீர்த்தேக்கத்திலிருந்து திறந்துவிடப்பட்ட நீர் 3 அடிகளுக்கு வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுவதால் வயல் நிலங்கள் முழுதும் நாசமாகியுள்ளன. அறுவடை செய்யும் காலம் நெருங்கிவிட்ட நிலையில் இவ்வாறு பயிர்கள் நாசமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து நீர் செல்லும் வழியை சீரமைத்து தரும்படி பல முறைகள் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளாததால் தங்கள் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர்.